திருப்பத்தூர் அருகே ஐயனார் கோயில் மண்டல அபிஷேகத்தை முன்னிட்டு நடைபெற்ற மாட்டுவண்டி பந்தயம் இருபத்தாறு ஜோடி மாடுகள் பங்கேற்பு. அக்டோபர் இருபத்தி ரெண்டு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே காட்டாம்பூர் கிராமத்தில் அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ தர்மபுல்லனி ஐயனார் கோவில் மண்டலாபிஷேகத்தை முன்னிட்டு இன்று முதலாம் ஆண்டு மாட்டுவண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. திருப்பத்தூர் சிவகங்கை சாலையில் நடத்தப்பட்ட இந்த பந்தயத்தில் பெரிய மாடு, சிறிய மாடு என இரண்டு பிரிவுகளாக பந்தயம் நடைபெற்றது. முதலாவதாக நடைபெற்ற பெரிய மாடு பிரிவில் பத்து ஜோடிகளும் சிறிய மாடு பிரிவில் பதினாறு ஜோடிகள் என மொத்தம் இருபத்தாறு ஜோடி மாடுகள் கலந்து கொண்டன. இந்த மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தில் பெரிய மாடுகளுக்கு எட்டு மைல் தூரமும் சிறிய மாடுகளுக்கு ஆறு மைல் தூரமும் எல்கைகளாக நிர்ணயிக்கப்பட்டு இப்போட்டி நடைபெற்றது. சிவகங்கை, மதுரை, தேனி, திண்டுக்கல், திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர் மற்றும் ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து போட்டியாளர்கள் காளைகளுடன் கலந்து கொண்டனர். விடாமுயற்சியோடு போராடி எல்கையில் கொடியை வாங்கி வெற்றி பெற்ற மாடுகளின் உரிமையாளர்களுக்கும் அதை ஓட்டி வந்த சாரதிகளுக்கும் ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டது. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த மாட்டு வண்டி போட்டிகளை சாலையின் இரு புறங்களில் இன்று ஏராளமான பெண்கள், குழந்தைகள் மற்றும் ரசிகர்கள் கைத்தட்டி சாரதிகளை உற்சாகப்படுத்தி கண்டுகளித்தனர்.
இரண்டாவது பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வெளியூர் நினைவாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்ட விராமதி தொழில்களை அடைக்கப்பட்டனா. நம்மளுடைய ஊருக்கு சவுதியரபிற்கு முன்னாடியா உனக்கு என்ன மேல மேல இரண்டாவது பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நினைவு சொன்ன நினைவாக தலைவர்கள் போனார். இரண்டு அடிகள் கடுமையான வரானா.
வரட்டும், மாடு வரட்டும். ஏண்ணே?
நான்காவது பரிசு தட்டிக்கின்ற மாதிரி காரைக்குடி ஓட்டாளி நாலு.
பதிவு பண்ணுங்க. வந்துடும், பார்த்துட்டு போயிட்டார்.
மதுரை மாவட்டம் மேலகண்டூர் பன்னீர் செல்வம் தொட்டகுடி சேர்ந்து அருண் பேசுற மாதிரி தனி ஊட்டி வருகின்ற காரணி திருப்பதி இல்ல இது வந்து வேகத்தை வந்துடுறேன்.